മാര്ലാം ഇസ്ലമിയ മാര്യ അടിപ്പിൽ മിക മുഖ്യമാണ് അടിപ്പുടിയ മുഹമ്മദ് ഇസ്ലാം ഇൻത് അമക്കുല്ലാ வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று சாட்சி கூறுதலிலும் முஹம்மது ரசூல்லா அல்லாஹுடைய ரசூல் ஆவார்கள் என்று சாட்சி கூறுதலிலும் தொழுகை நிலைநாட்டுவதிலும் கொடுப்பதிலும் வல் ஹஜ்ஜி ஹஜ்ஜை நிறைவேற்றுவதிலும் ரமதான் ரமதானுடைய மாதத்தில் நோன்பு வைப்பதிலும் என்று அல்லாஹுடைய தூதர் இஸ்லாம் இந்த ஐந்தின் மீது அமைக்கப்படுகிறது என்று சொன்னார்கள் அதில் தொஹுக்கு பிறகு லாஇலா ஹஇல்லா என்ற கலிமாவை மொழிவதற்கு பிறகு முஹம்மது ரசூலுல்லா என்ற கலிமாவை மொழிவதற்கு பிறகு இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ ஏற்படுத்தி இருக்கின்ற மிக முக்கியமான வணக்க வழிபாடு அஸ்வலா அஸ்வலா இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமின் தன்னை வணங்குவதற்காக ஆக்கி இருக்கின்ற இபாதத்துகளில் மிக உயர்ந்த தரமுடைய இபாதா இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள இபாதத்துகளில் தொழுகைக்கு உள்ள அந்தஸ்தை வேறு எந்த இபாதத்தும் பெற முடியாது அல்லாஹ் அக்பர் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ சொல் அல்லாஹ் அலிஹி வ செல்லம் அவங்களிடத்திலே கேட்கப்பட்டது புஹாரி முஸ்லீம் முஸ்லிம் அஹமுல்லாஹ அவர்கள் பதிவு செய்கிறார்கள் இவர் நம்ம செழுது ரவுத இல்லாஹ் அனுஹா அவர்கள் கூறுவதாக ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதரிடம் வந்து கேட்டார் ஐ யூ ல மாலி அஃப் தல் அமல்களில் சிறந்தது எது அல்லாஹு அக்பர் என்ன கேள்வி பாருங்கள் அமல்களில் சிறந்தது தூதர் முஹம்மதுல சொல்லு வசல்லம் என்ன சொல்லி ஆரம்பித்தார்கள் தெரியுமா தொழுகையை அதன் நேரத்தில் தொழுவதாகும் என்ன கேள்வி கேட்கப்படுகிறது அமல்களில் இஸ்லாமில் சிறந்தது எது அமல்களில் மிகச் சிறந்த அமல் எது அல்லாஹருடைய தூதர் சொன்னார்கள் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுவதாகும் நல்ல முறையில் நடந்து கொள்வதாகும்ிஹாதுல்லார் பிறகு அல்லாஹருடைய பாதையில் போர் செய்வதாகும் கண்ணியத்துக்குரியவர்கள் தூதருடைய வார்த்தையை கவனியுங்கள் ஜிஹாதுக்கு முன்னதாக பெற்றோர்களுக்கு பணிவடை செய்வதற்கு முன்னதாக அல்லாஹருடைய தூதர் இஸ்லாமிய மார்க்கத்துடைய அமல்களில் மிக உயர்ந்த அமலாக கொண்டு வருவது எதை அஸ்வலா தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுவது என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லு அவர்கள் சொன்னார்கள் அசலா ரிமாதுதீன் இந்த மார்க்கத்துடைய தூண்களில் தொழுகை மிக முக்கியமான ஒரு தூண் அல்லாஹுடத்தில் ஒரு அடியான் தன்னை நெருக்கமாக்குவதற்கு அமல்களில் மிக உயர்ந்த அமலை ஒரு அடியான் தேர்ந்தெடுக்க வேண்டுமென்றால் அவன் தேர்ந்தெடுக்க வேண்டிய மிக முக்கியமான அமல் தொழுகை அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் கூறுவதாக இஸ்லாம் இஸ்லாமிய மார்க்கத்துடைய கடமையில் தலையான கடமை இஸ்லாமிய மார்க்கத்துடைய தூண்களில் மிக முக்கியமான ஒரு தூண் அஸ்வலா அல்லாஹு இஸ்லாமிய மார்க்கத்துடைய தலையான கடமை இஸ்லாமிய மார்க்கத்துடைய மிக உயர்ந்த இபாதா இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு அடியான் அல்லாஹுடத்தில் நெருங்குவதற்கு தேர்ந்தெடுக்க வேண்டிய காரியங்களில் மிக முக்கியமான காரியம் உள்ளத்தின் குளிர்ச்சி மூமின்களுடைய கண்களின் குளிர்ச்சி மூமின்களுடைய வாழ்க்கையின் குளிர்ச்சி அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா சொல்லல்லா அலிஹி வல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்னுடைய கண்களின் குளிர்ச்சி ஆக்கப்பட்டிருக்கிறது தொழுகையில் அல்லாஹ் அக்பர் தொழுகை கண்ணியத்துக்குரியவர்களே இந்த உலகத்துடைய வாழ்க்கையுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் விடிவை அல்லாஹ் இந்த தொழுகையில் வைத்திருக்கிறாள் உங்களுடைய வாழ்வில் பிரச்சனையா இதோ உங்களுக்கு முன்னால் தொழுகை இருக்கிறது உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனையா இதோ உங்களுக்கு முன்னால் தொழுகை இருக்கிறது உங்களுடைய பொருளாதாரத்தில் பிரச்சனையா இதோ உங்களுக்கு முன்னால் தொழுகை இருக்கிறது இதோ உங்களுடைய உள்ளத்தில் பிரச்சனையா இந்த உலகத்துடைய நெருக்கடியால் உங்கள் உள்ளம் வாடுகிறதா இதோ உங்களுக்கு வெளியேறுவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தொழுகையை வைத்திருக்கிறான் ஹையா இந்த தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள் மீன்களே அஸ்வலா கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய நினைவில் மிகப்பெரிய நினைவு யார் இந்த தொழுகையை தங்களுடைய வாழ்வில் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹுடைய நினைவை முழுமையாக தங்களுடைய உள்ளத்தில் கொண்டிருப்பவர்கள் அல்லாஹ் கண்ணியத்துக்குரியவர்களின் அல்லாஹு அவர்களுக்கு கட்டளை எடுகிறான் என்னை தவிர வணங்க தகுதியான இறைவன் வேறு யாரும் இல்லை பிரபுதுனி அதனால் நீங்கள் என்னையை வணங்குங்கள் மூசா அது மட்டுமல்ல என்னை வணங்குகிறீர்கள் என்னுடைய என்னை வணங்குவதற்கு உங்களுக்கு மிக முக்கியமான தேவை வாக்டி மிஸ் சலா என்னுடைய நினைவை உங்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்துவதற்காக என்னுடைய நினைவிற்காக நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள் மூசா என்று அல்லாஹ் கூறுகிறான் ஆம் அல்லாஹுனுடைய நினைவு தொழுகையில் தான் இருக்கிறது அல்லாஹுடைய பேச்சு பேச்சுடைய நினைவு தொழுகையில் தான் இருக்கிறது அல்லாஹு விட்டு தூரமாக ஆகிறார்களோ அவர்களை பற்றி என்ன சொல்கிறான் தெரியுமா அல்லாஹூ அக்பர் யார் அல்லாஹுடைய நினைவை விட்டு தூரமாகிறார்களோ அல்லாஹுடைய நினைவை புறக்கணிக்கிறார்களோ தொழுகையை புறக்கணித்து சொல்கிறார்களோ தொழுகையை விடுபவர்களை கேளுங்கள் தொழுகையை அலட்சியப்படுத்துபவர்களை கேளுங்கள் தொழுகையுடைய தவறு விடுபவர்களை கேளுங்கள் அவர்களுக்கு வாழ்வை அல்லாஹ் ஏற்படுத்துவான் உலகத்தில் வெற்றியை தேடுகிறீர்கள் உலகத்தில் நிம்மதியை தேடுகிறீர்கள் உலகத்துடைய வாழ்க்கையில் மிக உயர்ந்த பதவிகளை அடைய வேண்டும் என்பதற்காக உங்களுடைய வாழ்வை அளிக்கிறீர்கள் ஆனால் தொழுகையை உங்களுடைய வாழ்வில் நீங்கள் எடுத்துக் என்றால்

உங்களுடைய குழந்தைகளோ நினைவை விட்டு உங்களை திருப்பி விட வேண்டாம் யார் அப்படி எப்படி திருப்புகிறதோ அவர்கள் நஷ்டவாளிகளாக மாறி விடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் தப்சீர் கலையுடைய எல்லா ஆசிரியர்களும் சொல்கிறார்கள் அல்லாஹ் இங்கே விக்கிர் அவனுடைய நினைவை விட்டு திருப்பி விட வேண்டாம் என்று சொல்கிறானே இதனுடைய அர்த்தம் தொழுகையை விட்டு உங்களுடைய குழந்தைகளோ தொழுகையை விட்டு உங்களுடைய செல்வங்களோ தொழுகையை விட்டு உங்களுடைய வியாபாரமோ தொழுகையை விட்டு உங்களுடைய உலக வாழ்வோ எதுவும் உங்களை திருப்பி விட வேண்டாம் அப்படி திருப்பி விட்டால் உங்கள் செல்வமோ உங்களுடைய குடும்பமோ உங்களுடைய ஊரோ உங்களுடைய நாடோ உங்களுடைய தொழிலோ உங்களுடைய செல்வமோ உங்களுடைய படிப்போ நீங்கள் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக மாறிவிடுவீர்கள் விடுவீர்கள் எதில் நஷ்டம் இந்த உலகத்திலும் மறுமையிலும் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்று அல்லாஹு ரபுல் அலமின் இந்த வசனத்தின் மூலமாக எமக்கு உணர்த்துகிறான் முஸ்லீம் வகைமுகுல்லா பதிவு செய்கிறார்கள் அபு ஹுறைரர் அந்த அல்லாஹ் அவுகள் கூறுவதாக தொழுகையின் சிறப்பை கேளுங்கள் மோமின்களே அல்லாஹ்னுடைய தூதர் முகமது ரசூல் உல்லாஹ சொல்லல்லாஹோ அலுகிய வசல்லம் உங்கள் கேட்டார்கள் சஹாபாக்களைப் பார்த்து உங்களுடைய வீட்டின் வாசலின் அருகே ஆறு ஓடுகிறது அந்த ஆற்றில் ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை நீங்கள் குளித்தால் உங்களுடைய உடம்பில் உங்களிடத்தில் அழுக்குகள் ஒட்டுமா அழுக்குகள் இருக்குமா சஹாபாக்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய அல்லாஹுடைய தூதர் மஹு எம் இந்த உதாரணம் எதற்கு உதாரணம் தெரியுமா தொழுகைக்கு உதாரணம் நீங்கள் தொழுதால் எப்படி ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை நீங்கள் குளித்தால் உங்களுடைய உடம்பில் அழுக்குகள் இருக்காதோ அது போன்று பாவங்களை அல்லாஹ் அழித்து விடுவான் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல் அல்லாஹ் சொல் அல்லாஹு அலிகுவசெல்லம் பார்த்து மிக உயர்ந்த கேள்வியை கேட்டார்கள் அல்லாஹ அதுல்லுக்கும் அலா மா எம் அல்லாஹு பில் ஹதாயா ஒயர் அபிஹித் உங்களுடைய பாவங்கள் அழிக்கப்பட்டு உங்களுடைய அந்தஸ்துகள் அல்லாஹ் உயர்த்தப்பட வேண்டுமா யாருக்கு வேண்டாம் இந்த சிறப்பு யாருக்கு வேண்டாம் இந்த சிறப்பு பாவங்களையும் செய்து செய்து அல்லாஹிடத்திலே அந்தஸ்தை ஒவ்வொரு நாளும் குறைத்து கொண்டிருக்கக்கூடிய எமக்கு இந்த கேள்வியுடைய பதில் மிக முக்கியமானது இல்லையா கேளுங்கள் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசோல்லா சொல்லாஹு அலிஹி வல்லம் சொன்னார்கள் அவர்கள் பேசுவது மனோ இச்சை அல்ல அல்லாஹனுடைய வகை கேட்டார்கள் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு உங்களுடைய அந்தஸ்து அல்லாஹிடத்திலே உயர்த்தப்பட வேண்டுமா ஆம் அல்லாஹ் உடைய தூதரு அல்லாஹ்டைய தூதர் சொல்லல்லாஹ் அலகியவர் செல்லும் சொன்னார்கள் இஸ்பாஹுல் ஒபு அலல் மகாரி கடினமான நேரத்தில் ஒபூவை மேற்கொள்ளுங்கள் வக்கஸ்ஃபுராத்துல் ஹுதா இலல் மஸ்ஜித் தொழுகைக்காக பள்ளிக்கு அதிக எட்டுகளை வைத்து நடந்து செல்லுங்கள் மேலும் சொன்னார்கள் ஒன் திதாருஸ் சதா தி ப ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையை எதிர்பாருங்கள் அல்லாஹ் அகிபார் ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையை எதிர்பாருங்கள் எதிர்பார்த்தால் அதுதான் பாதையில் உங்களை இணைத்துக் கொள்ளுதலாகும் அல்லாஹுடைய பாதையில் இணைத்துக் கொள்ளுதலாகும் அல்லாஹுடைய பாதையில் இருத்தலாகும் என் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல் அலிஹி வல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹிமை சீர்படுத்தட்டும் எம்மை ஒழுங்குபடுத்தட்டும் அல்லாஹ் எம்முடைய தொழுகையை சீராக்கட்டும் இப்ராஹிம் அலி இஸ்லாம் செய்தார்கள் தொழுகையை நிலைநாக்கு நிலைநாட்டுபவனாக என்னை ஆக்கு அல்லாஹிடத்தில் அல்லாஹ் தொழுகையை நிறைவேற்றுமோ நிறைவேற்றுபவனாக ஆக்கு உலகத்துடைய எல்லா காரியங்களையும் அலுவல்களையும் விட இந்த தொழுகையின் உள்ளத்திற்கு நெருக்கமாக ஆக்கு ஹையால சலா என்று சொன்னால் உலகமெல்லாம் என் கண்களில் இருந்து மறைந்துவிடும்படியா அல்லாஹ் ஆக்கு இந்த தொழுகையின் கண்ணின் குளிர்ச்சியாக ஆக்கு என் வாழ்வின் வெளிச்சமாக ஆக்கு இதை கொண்டு மரண நேரத்திலும் கபுரிலும் மறுமையிலும் சொர்க்கத்திலும் முகம்மது ரசூலுல்லா சொல்லல்லாஹு வசல்லம் அவர்களோடு இணையக்கூடிய வாய்ப்பை எனக்கு கொடுத்து உன் பொருத்தத்தை அல்லாஹ் எனக்கு கொடு இந்த அல்லாஹிடத்திலே கேளுங்கள் சுஜூதில் அல்லாஹிற்கு மிக நெருக்கமான நிலைமை அது அல்லாஹ் எமக்கு உதவி செய்யட்டும்